Kumbh Mela, அதுக்கப்புறம் வாரணாசி, அதுக்கப்புறம் அயோத்தியா, இங்கே எல்லாம் ஒரு புனித பயணம், பக்தி ஸ்வரூபமாக போயிட்டு வந்துட்டேன் பரவசத்தோட. எல்லாருக்குமாகவும் வேண்டிக்கிட்டேன், எல்லாரும் கடவுள்கிட்டையும் கங்கா மாதாஜி கிட்டையும் வேண்டிக்கிட்டேன். அதை தவிர இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என் மனசில் முத முதல்ல தோன்றிய ஒரு எண்ணம். நம்ம வாழ்க்கை பெருசாக இன்னுமே ஒன்றும் ஆக போவது கிடையாது. ஆனால் நமக்கு வருங்கால சந்ததியர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியம். அதனால அந்த சந்ததியர்களுக்காக வேண்டிக் கொண்டது உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக் கொண்டதாகத்தான் நான் கருதுகிறேன் அப்படிங்கிறது. பல அனுபவங்கள், பக்தி பரவசங்கள் எல்லாமே இருந்தது. அதை பற்றி தனியாக பார்க்கலாம். எந்தெந்த மாதிரி நான் எதிர்கொண்ட இதெல்லாம் ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் பர்சனலாக நேரடியாக உங்கள் கூட எனக்கு என்னென்ன அனுபவங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் வீடியோவை அப்புறமா போடுறேன். இந்த வீடியோவில் நான் குறிப்பாக எதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, வாரணாசியில் காசி விஸ்வநாதரை தரிசிக்க முடியல, ஸ்டாம்பீட் ஆகிடுச்சு, அதனால் நிறுத்திட்டாங்க. ஆனால் கங்கா ஆரத்தி தரிசிச்சுட்டு உடனே அங்கேருந்து prayagraj, அங்கே தான் திரிவேணி சங்கமம், அங்கே போனேன். அப்போ என்னுடைய டிரைவர் என்ன சொன்னார், சார் 29ஆம் தேதி வந்து மௌனி அமாவாசை வருது, 10 கோடி பேர் வந்து குளிக்கிறதுக்கு புனித நீராடுறதுக்கு வராங்க, நம்ம 28ஆம் தேதியே போயிடலாம் சார், அப்போ தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், அதுவுமே கஷ்டம்தான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. அவர் சொன்ன மாதிரியே தான் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆனால் நல்லபடியாக புனித நீராட்டல் நடந்தது, நடத்தி முடிச்சுட்டு வந்துட்டோம். 29ஆம் தேதி ஒரு சின்ன விபத்து நடந்து விட்டது. ஸ்டாம்பீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் மேலே ஆள் விழுந்து சிலர் இறந்து விட்டார்கள். அஃபீஷியலாக 30 பேர் சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய டாக்ஸி டிரைவர் எங்ககிட்ட எனக்கு தெரிவித்தது வந்து, இல்லை சார் 30 பேர்லாம் கிடையாது. அதே மாதிரி பல நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து அடிபட்டு எலும்பு உடஞ்சி இதெல்லாம் ஆயிருக்காங்க அப்படின்னு. சரி, இந்த ஒரு துக்க நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கக்கூடும், யார் இதில் இன்வால்வ் ஆயிருப்பாங்க, அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இது 29ஆம் தேதி நடந்த துக்க நிகழ்ச்சி. அதை பற்றி ஒரு சிறு அலசலாக பல சங்கதிகளை நான் சேகரித்த விஷயங்களை, அந்த விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்காகத்தான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். நான் முதல்ல இந்த துர் நிகழ்ச்சி நடந்தது, மிக சங்கடமான துக்க நிகழ்ச்சி நடந்து விட்டது. மிக மிக வருத்தத்துக்குரிய நிகழ்ச்சி தான். அவங்களுடைய ஆத்மா நற்கதி அடையணும், சத்கதி அடையணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கலாம். நம்மளுடைய சனாதன தர்மத்தில் RIP கிடையாது. அவர்கள் கடவுளை அடைவார்கள், அதற்கு பேர் நற்கதி அல்லது சத்கதி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் அதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ விஷயத்துக்கு வரலாம். துக்க நிகழ்ச்சி நடந்த உடனே யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் பேசியிருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கப்புறம் காசு அது என்ன, யார் எப்படி இருக்கக்கூடும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கான எவிடன்சஸும் இருக்குது, அதையும் பார்க்கலாம். முதல்ல வந்து டெக்கான் ஹெரால்டு அப்படின்னு இது மாதிரி பல பத்திரிகைகள், அதில் குறிப்பாக நான் டெக்கான் ஹெரால்டு எடுத்துக்கிறேன். அந்த பத்திரிகையில் வந்து யோகி வந்து சரியான ஏற்பாடுகள் எதுவுமே செய்யலை, மிக மிக அவலமான ஏற்பாடுகள், இது முழுசுக்கும் அவர் தான் காரணம், அவர் தான் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி மிக விலாவாரியாக எல்லா குற்றம் குறைகளை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி அந்த நாளேடு பதிவு பண்ணிட்டாங்க. சரி, அது ஒன்று. அதுக்கு அடுத்ததாக என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அகிலேஷ் யாதவ், சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய லீடர், இவர் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கங்க. இந்த அகிலேஷ் யாதவ் என்ன சொல்லியிருக்காருன்னா, யோகி அரசு வந்து உடனே ரிசைன் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்ததுக்கும் ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடந்ததுக்கும் பல பேர் இறந்ததுக்கும் அவர் தான் காரணம், உடனே அவர் ரிசைன் பண்ணணும், கும்பமேளால வந்து ஏற்பாடெல்லாம் சரியில்லை, சரியான டிராஃபிக்கை கையாளலை, அது இதுன்னு நிறையா அவர் சொல்லி ஒரு பக்கம் அவர் சொல்லிட்டு, அதை கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இறந்தவர்களை வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க, எதனால அப்படின்னா அவங்களுக்கு காம்பன்சேஷன் பணம் கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாரு. விலை மதிக்க முடியாத உயிர்கள் போயிருக்கு, அதுக்கு காம்பன்சேஷனுக்காக ஒரு அரசு இது பண்ணுறாங்க அப்படின்னா தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக அதை இவாலுவேட் பண்ணி அதை கணக்கு எடுத்து எத்தனை பேர் இறந்துருக்காங்களோ எல்லாருக்கும் காம்பன்சேஷன் கொடுக்கத்தான் போகிறாங்க. இது ஒன்றாச்சு. மூன்றாவதாக பல பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சோசியல் மீடியாவில் வந்திருக்கிறது, மோடி வந்து அமெரிக்காவில் விமான விபத்து நடந்ததுக்கு வருத்தம் தெரிவிச்சாரு, ஆனால் இங்கே நடந்த இந்த துர் நிகழ்ச்சிக்கு விபத்துக்கு இந்திய மக்கள் அவருக்கு மேலே அக்கறையே கிடையாது, அதனால அவர் வருத்தமே தெரிவிக்கலை அப்படின்னு. உடனே பதில் கொடுக்குறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க உடனே மோடி யோகி எல்லாருடைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு அதனுடைய ட்விட்டர் அது சோசியல் மீடியாவில் அவங்க எல்லாத்தையும் போட்டு அதை பொய் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சுட்டாங்க. அது ஒரு பக்கம். இதை தவிர என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, எப்போ இந்த ஒரு விபத்து நடந்ததோ உடனடியாக வந்து உத்தரப்பிரதேச முதல் மந்திரி ஆதித்யநாத் யோகிஜி ஸ்பாட்டுக்கே போயிட்டார். ஸ்பாட்டுக்கு போயிட்டு நான் ஸ்டாப்பாக கண்டினியூஸாக அவர் வந்து மோடியோட கான்டாக்ட்ல இருந்திருக்காரு. என்னென்ன டெவலப்மெண்ட் எல்லாம் இது பண்ணி மத்திய அரசனுடைய உதவி, மாநில அரசனுடைய உதவி எல்லாமே அங்கே இது செஞ்சு ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம். இதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கீதா பிரஸ் அப்படிங்கிற ஒரு டென்ட், அங்க வந்து பகவத்கீதாவை வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த டென்ட்ல வந்து ஒரு தீ விபத்து நடந்தது. அது வந்து ஒரு சிலிண்டர் வெடிச்சிருச்சு அப்படின்னாங்க. சில பேர் இல்ல அந்த சிலிண்டர் வெடிக்க வைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஆனா மிக விரைவாக சில நிமிடங்களிலேயே அந்த தீ விபத்து அணைக்கப்பட்டது, அதனுடைய பரவல் தடுக்கப்பட்டது. அதனால மிகப்பெரிய ஒரு தீ விபத்து நடந்திருக்க கூடும். மிக மிக திறமையாக உடனடியாக அதை அணைக்கப்பட்டு பரவலை தடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த சமயத்திலையும் யோகி உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு அவர், அந்த மாதிரி வந்துட்டார் அவர். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது சோசியல் மீடியால வந்து பொய்யுரைகள் நிறைய பரப்பப்பட்டு இந்த கும்பமேளா மேல ஒரு அவதூறு கிளப்பி அதை வந்து ஒரு நெகட்டிவா அதை ப்ரொஜெக்ட் பண்ணணும், இது வந்து சக்சஸ் ஆகலை, இந்த பெரிய கும்பமேளா இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சக்சஸ் இல்லை, இது வந்து ஒரு டோட்டல் ஃபெயிலியூர்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பரப்புரை. இந்த ரெண்டு இன்சிடென்ட்லையுமே அதுதான். இதுக்கு நடுவில் என்ன சொல்றாங்கன்னா, பல பேர் வந்து அங்க இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் வந்து வேண்டாதவங்கெல்லாம் உள்ள வராங்க, கிட்டத்தட்ட ஒரு 35லேருந்து 40 கடைகள் வந்து மாற்று மதக்காரர்களுடைய கடைகளை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட ஐடென்டி கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணி அவங்கள கடையெல்லாம் எடுக்க வச்சு மூட வச்சு வெளியில போக சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அங்க லோக்கலா இருக்கிறவங்க எல்லாருமே இதை பத்திலாம் நிறைய பேசுறாங்க. உங்களுக்கு தெரியாது எவ்வளவு ஒரு சேஃப்டியா இந்த இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க மாநில அரசுங்கிறது தெரியாது பல பேருக்கு. இங்க வந்து எல்லாம் அப்படியே வந்து வல்ச்சர்ஸ்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்காதா, ஏதாவது ஒரு விபத்து நடக்காதா, அதை வச்சு அரசியல் செய்ய முடியுமா அப்படிங்கிறதுலதான் ரொம்ப முனைப்பா இருக்காங்க. அதை செய்யறதுக்காகவும் ரெடியாகவும் இருக்காங்க. அந்த மாதிரி தான் அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கான தடுப்பு ஏற்பாடுகளையும் யோகிஜி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். நிறைய போலீஸு, நிறைய வந்து மஃப்டியில இருக்கிற சிஐடிங்கிற சொல்லக்கூடியவங்க எல்லாம் உலாவிக்கிட்டே தான் இருக்காங்க. அங்க யாராவது சந்தேகத்துக்கு இடமாக இருந்தால் உடனே அவங்க அந்த இடத்த விட்டு அவங்கள காலி பண்ணிடுறாங்க, உடனே வெளியே கொண்டு போய் தள்ளி விட்டுறாங்க. அதையும் அந்த மாதிரி கேள்விப்பட்டேன், பார்த்தேன், நேரடியாக நான் பார்க்கல, அது கேள்விப்பட்டேன் நான். இந்த மாதிரிலாம் இருக்கு. சரி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்களேன். இந்த விபத்து நடந்த உடனே அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மோடிஜி வந்து இந்த கும்பமேளாவை விஐபிக்காக மட்டும்தான் நடத்தியிருக்காரு, பொதுமக்களுக்கான எந்த விதமான ஏற்பாடும் வசதிகளும் எதுவுமே அவர் செய்யல அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ராகுல் காந்தி இது விஐபிகளுக்கான கும்பமேளா அப்படின்னு சொன்னதுக்கு அடுத்து காங்கிரசினுடைய பிரசிடென்ட் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொன்னாருன்னா, ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துட்டாங்க, இதுக்கு வந்து மோடியும் யோகியும் பொறுப்பேற்கணும் அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொன்னது வந்து ஆயிரக்கணக்கானது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலாக பட்டது. இன்னைக்கு அவர் ராஜ்யசபால வந்து அந்த மாதிரி இல்லை, குறைந்த நபர்கள் தான் இறந்திருக்காங்கன்னாக்கா நான் மன்னிப்பு கேட்க தயாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. இந்த பாருங்க, அந்த எவிடன்ஸ் கூட உங்களுக்கு காமிக்கிறேன் நான்.
60 கோடி மக்கள் வரப்போவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. முதல்ல 45 கோடி சொன்னாங்க, அப்புறம் 50 கோடி சொன்னாங்க. இந்த மௌனி அமாவாசை 29ஆம் தேதி மட்டுமே 10 கோடி பேர் வந்திருக்கிறத வச்சு இப்ப பார்க்கும்போது இன்னும் 26ஆம் தேதி பிப்ரவரி மகாசிவராத்திரி வரைக்கும் இருக்கிறதுனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 60 கோடி பேர் கூட வரக்கூடும் போது அந்த 60 கோடி பேருமே வந்து விஐபிங்களா? அதுல வந்து ஒரு 10% 6 கோடி பேர் கூட விஐபி இருக்க மாட்டாங்க. வெறும் 6 லட்சம் பேர் கூட இருக்க மாட்டாங்க, 60,000 பேர் கூட இருக்க மாட்டாங்க, 6,000 பேர் தான் விஐபியா இருந்தா கூட அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கும்பமேளால எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சாங்க. 214 செக்டர் இருக்கு அந்த இடத்துல. நான் பர்சனலா நேரா போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். நான் வந்து புனித நீராடிய செக்டார் வந்து 14வது செக்டரோ 15வது ரெண்டாவது செக்டார்ல இருந்து திரிவேணி சங்கமம் ஆரம்பி அங்கிருந்து வரிசையா 214 செக்டார் இருக்கு அந்த இடத்துல. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இது வந்து விபத்தெல்லாம் ஒரு இதெல்லாம் இவங்க செஞ்சிருக்கிற பரப்புரை இருக்கா. சரி, இதை தவிர இன்னொன்னு செஞ்சிருக்காங்க, அதுதான் மிக மிக முக்கியமானது. உத்தராகண்ட்ல வந்து ஒரு சங்கர மடம் இருக்கு. அது ஆதிசங்கரால ஸ்தாபிக்கப்பட்ட மடம். அது வந்து ஜோஷி மட் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. நான் பார்த்துருக்கேன், போயிருக்கேன். ஆதிசங்கரர் 4 திக்குகளிலும் 4 சங்கர மடங்களை ஸ்தாபிச்சார். அதாவது சனாதனத்தை வளர்த்து எடுக்கணும், வளர்த்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட ஏற்பாடு. அந்த மாதிரி இருக்கும்போது பூரி, அது அதாவது ஒரிசால இருக்கிறது, உத்தராகண்ட், அதுக்கப்புறம் துவாரகா, அதுக்கப்புறம் சாரதா பீடம் கர்நாடகாவில் இருக்கிற அந்த சிருங்கேரி, இந்த இடம் 4 பீடங்கள் இருக்குது. அந்த உத்தராகண்ட்ல இருக்கிற ஜோஷிமட்ல இருக்கிற ஒரு பேர் வந்து சுவாமி அவி முக்தேஸ்வரானந்த் அப்படிங்கிறது அவர் பேர். இவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி விபத்து இறப்பு நடந்ததுனால இதுக்கு முழு பொறுப்பேற்று யோகிஜி வந்து உடனடியாக ரிசைன் பண்ண வேண்டும் அப்படின்னு இவர் வந்து சன்னியாசி. சரி, ஏன் இவர் இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து அவருடைய முதல் முறையாக அவர் சொல்வது கிடையாது. பல முறை வந்து இந்த பிஜேபி அரசுக்கு எதிராகவும் மோடிஜிக்கு எதிராகவும் யோகிஜிக்கு எதிராகவும் பல ஸ்டேட்மெண்ட்களை கொடுத்திருக்காரு. உதாரணமா பார்த்தீங்கன்னாக்க, அயோத்தியால ராமர் கோவில் கட்டும்போது அந்த பிராண பிரதிஷ்டை வந்து அவர் வந்து மிக மிக எதிர்ப்பு தெரிவித்தார். 4 சங்கராச்சாரியில அவர் ஒருத்தர் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவித்தார், மற்ற எல்லாருமே அதே மாதிரி ராமபத்ராச்சாரியார் அவர் தான் முக்கியமான காரணகர்த்தா. சுப்ரீம் கோர்ட்டுல அயோத்தியா கோவில் தான் அந்த இடத்துல இருந்தது, ராமர் பிறந்த தேதியெல்லாம் இதை வச்சு அதாவது கணக்கு போட்டு ஜட்ஜுக்கு எடுத்து சொன்னது அவர் தான். அவர் வந்து ஃபுல்லா பிளைண்ட் ராமபத்ராச்சாரியார் அப்படிங்கிறவர். அவர் வந்து இது ஒண்ணுமே சொல்லல, அவர் வந்து போற்றினார், புகழ்ந்தார் அவர் மோதிய, இந்த மாதிரி நீ எடுத்து செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு சங்கராச்சாரியார் சுவாமி அவிமுக்தேஸ்வரானந்த் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிச்சார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கு உடனே நான் என்ன பண்ணேன்னா, இதை போய் பல செய்திகளை கொஞ்சம் இவரை பத்தி தேடி கண்டுபிடிச்சு பார்க்கும்போது, இவர் வந்து சங்கராச்சாரியார் ஆனதே ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல இவர் பேர்ல கேஸ் போட்டு அது எப்படியோ ஒரு மாதிரி சால்வ் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம் நம்ம. அதுக்கப்புறம் இவர் பேர்ல பல குற்றச்சாட்டுகள் எல்லாமும் வச்சிருந்திருக்காங்க. அதை தவிர முக்கியமான என்னன்னா, இவர் வந்து அந்த ஷாஹி இமாம் புகாரிய வந்து பெரிய லெவல்ல புகழ்ந்திருக்காரு. காங்கிரசுக்கு ஆதரவாகவே தேர்தல்கள் எல்லாம் பிரச்சாரம் நேரடியா செய்யாட்டாலும் மறைமுகமா மக்களுக்கு சொல்லியிருக்காரு. ஆக இவர் ஒரு காங்கிரசினுடைய கையாளாக இருந்து தான் இந்த மாதிரி வேலைகளை செய்யறாரு அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து விபத்து நடந்ததை பார்த்தோம், என்ன ஆச்சுன்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்கிறத பார்த்தோம். இப்போ நான் வந்து அடுத்த விஷயத்துக்கு என்னுடைய நேரடி அனுபவத்தை சொல்லிட்டு இந்த விபத்து நடந்திருக்க முடியாதுங்கிறதுக்கான காரணங்கள் எவிடன்ஸோட வெளியே வந்திருக்கிறத சிலதான் உங்க கூட ஷேர் பண்றேன். இப்ப என்னுடைய நேரடி அனுபவம் என்ன அப்படின்னு, சாரி சாரியா மக்கள் போறாங்க, நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் நடந்து போய்கிட்டேங்க. ஒரு உதாரணம் சொல்றேன், அயோத்தியால வந்து அவங்க போகும்போது அதே மாதிரி அவங்க வந்து இந்த இது தீர்த்த யாத்திரைக்கு போகும்போது அந்த ஊர்ல இருக்கிற லோக்கல் மக்கள் எல்லாமே என்ன செஞ்சிருக்காங்கன்னா, தண்ணீர் தர்றது, குடிநீர் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கறது, லைட் ஸ்நாக்ஸ் அந்த மக்களுக்கு கால்நடையா நடந்து போறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயுமே கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டர் நடந்து தான் ஆகணும். ஏன்னா வண்டிகள்லாம் முன்னாடியே பிளாக் பண்ணப்பட்டு விட்டது, நடந்து தான் போயாகணும் நீங்க. ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் வராங்க. நானும் நடந்தேன். ஓகே, அந்த மாதிரி நடந்து போகக்கூடிய யாத்ரிகர்களுக்கு இவங்க வந்து லோக்கல்ல இருக்கிற மக்கள் வந்து வரவேற்று அவங்களுக்கு இந்த மாதிரி உதவிகள்லாம் செஞ்சாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி 214 செக்டார் வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் என்னுடைய மகளை நான் கூட்டிட்டு போயிருக்கேன். அவங்க ஓப்பனா சொன்னாங்க, அப்ப துணி மாத்துற இடம் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்துல, அதுக்காக 5 ஸ்டார் ஃபெசிலிட்டிஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா நல்லா தான் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, எந்தவித தொந்தரவும் இல்லை. அந்த மாதிரி வசதிகள், குடிநீர் வசதிகள், டாய்லெட் வசதிகள் எல்லாமே சிறப்பாக இருந்து என் கண்ணால நான் நேரடியா பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு 500 பேர் குளிக்க போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 லைஃப் கார்டு அவங்க எல்லாம் ஜாக்கெட்லாம், அதாவது இந்த ஜாக்கெட் சொல்லுவாங்களே, ஸ்விம்மிங் பூல் போடுற மாதிரி ஜாக்கெட், அதெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியா இருக்காங்க. ஏதாவது அசம்பாவிதம்னா உடனே எவ்வளவோ தீயணைப்பு என்ஜின்கள், அதே மாதிரி ஆம்புலன்ஸ், எவ்வளவோ மெடிக்கல் சென்டர்ஸ் எல்லாம் என் கண்ணால பார்த்தேன் நான். 12 அக்காரா இருக்கு, அது எல்லாத்துக்கும் தனித்தனியாக இடங்கள் ஒதுக்கப்பட்டு அந்த மாதிரி. ஸோ ஏற்பாடுகள்ல எந்த விதமான குறையும் நான் சொல்லவே மாட்டேன். இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு முக்கியமா அது ஒரு பாயிண்ட். சாதாரணமா 2-2.5 லட்சம் பேர் தான் ஸ்ரீரங்கத்துல வைகுண்ட ஏகாதசிக்கு வந்தாங்க, அதை சமாளிக்க முடியல. இங்க வந்து 60 கோடி பேர் வராங்க, அதுவும் மௌனி அமாவாசை அன்னைக்கு 10 கோடி பேர் வந்திருக்காங்கிறது குறிப்பா சொல்ல வேண்டியதா இருக்கு. சரி, இது என்னுடைய நேரடி அனுபவம் ஆயிடுச்சுங்களா. சரி, இப்ப வந்து அடுத்தது எதை பார்க்கறோம் அப்படின்னா, எப்படி இந்த விபத்து நடந்திருக்க கூடும் அப்படின்னாக்க, இந்த நாகா சன்னியாசி அப்படின்னு சொல்றாங்களா, அவங்க மற்ற அக்காரால இருக்கிற சில சன்னியாசிகள் எல்லாருமே என்ன முக்கியமா சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திடீர்னு ஒரு வேன் வந்தது காலையில 2 மணிக்கு, 2-2.5 மணி போல, அரௌண்ட் 3 மணிக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி அப்பதான் வந்து ஸ்நானம் ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த 2-2.5 மணிக்கு திடீர்னு ஒரு வேன் வந்தது. அதுலேருந்து ஒரு 20-30 பேர் இறங்கினாங்க. அந்த எல்லாருமே இறங்கினவங்க, இது வந்து சாதுக்களுடைய வீடியோல இருக்கு, அவங்க சொன்னது இருக்கு, என்னால் அது எடுத்து உங்களுக்கு காமிக்க முடியுமாங்கிறது தெரியாது, ஆனா நான் அந்த வீடியோவை பார்த்திருக்கேன். சரி, அந்த சாதுக்கள் என்ன சொல்லியிருக்காங்க, சன்னியாசிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 30 பேர், 25-30 பேர் அதுல இருந்து இறங்கியிருந்தாங்க. எல்லாருமே சிவப்பு கலர்ல தொப்பி அணிந்திருந்தார்கள் அப்படிங்கிறது முக்கியமா குறிப்பா சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து திடீர்னு ஒரு கோஷம் எழுப்புனாங்க.
அப்படிங்கிற கோஷம் எழுப்பிட்டு திபு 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 திபுன்னு ஓடினாங்க. ஓடி அந்த பேரிகேடெல்லாம் இருக்கிறதெல்லாம் அந்த மக்கள் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவங்க மேல தள்ளி விட்டு அந்த பேரிகேடு மேல அவங்க நடந்து வேகமா ஓடினாங்க. அதுல பல பேர் இறந்தார்கள், அடிபட்டு இறந்தார்கள். அப்ப உடனே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பேனிக் வந்து மற்றவங்க எல்லாமும் சேர்ந்து ஓட ஆரம்பிச்சதுனால ஒருத்தர் மேல ஒருத்தர் இடிச்சு விழுந்து காயம் ஏற்பட்டது, இறப்பு ஏற்பட்டது அப்படின்ற அந்த சன்னியாசிகளுடைய 2-3 சன்னியாசிகளுடைய வார்த்தை. சரி, நம்பர் 1. அடுத்தது இதையே உறுதிப்படுத்தியிருக்காரு.
பொதுத்துறை நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அதிகாரி, அவரும் வந்து இந்த ஸ்டாம்பீடு நடக்கிறத தானும் ஒரு வேற ஒரு இடத்துல இருந்து பார்த்ததாக தெரிவித்துள்ளார்.
இதுக்கு முன்னாடி இந்த 29ஆம் தேதி இந்த நிகழ்வு துக்க நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னாடி யாரு வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா அகிலேஷ் யாதவ் வந்துட்டு போயிருக்காரு. அவர் எதுக்காக வந்து இது வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னாக்க, அவர் சனாதனத்தை மிகப்பெரிய அளவில் எதிர்க்கிறவர் தான். அவர் ஒன்றும் ஆதரவு கொடுக்கக்கூடிய, ஆனால் ஒரு போஸ்டரிங், நானும் வந்து இந்த மாதிரி கும்பமேளால கலந்துகிட்டு புனித நீர் ஆடினேன், இந்துக்களுக்கு நான் ஒரு மெசேஜ் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு போனதான். ஆனா அவர் வந்துட்டு போன இரண்டாவது நாள் தான் இந்த விபத்து நடந்திருக்கு, இந்த துக்க நிகழ்வு நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் பல பேர் அங்க பேச்சு பொருளா ஆயிட்டு இருக்காங்க. இது சோசியல் மீடியால அந்த ஊர்களில் மிக பரவலாக பேசப்படுகிறது, போய்கொண்டிருக்கு அப்படிங்கிறதையும் நான் கேள்விப்பட்டேன், படித்தேன், பார்த்தேன். இதற்கு இந்த விபத்துக்கான காரணமாக கூறப்படுவது வந்து என்ன அப்படின்னாக்க, இந்த கும்பமேளா வந்து ஒரு விதத்துல ஹிந்து மக்களை ஒன்றிணைக்கிறது. நீங்க நம்ப மாட்டீங்க, அங்க வந்து ஒரு தமிழர், தெலுங்கர், கன்னடர், யூபிகாரன், குஜராத்தி, மராட்டி இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. எல்லாரும் வராங்க, எல்லாரும் குளிக்கிறாங்க, எல்லாரும் ஹரஹர மகாதேவ், எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒன்றிணைத்து விட்டதோ என்ற ஒரு பயம் எதிர்கட்சிகளுக்கு வந்திருக்கிறதாக கூறப்படுகிறது. தங்களுடைய கடைகளை, அரசியல் கடைகளை அவங்க மூட வேண்டிய நிலை வருமோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்கு வந்திருக்குன்றாங்க. கூட விடாமல் ஜாதியை காட்டி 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 ஈவன் இராணுவத்திலேயே ஜாதி பிரிவினையை உண்டாக்கணும்னு முன்னெடுப்பு செய்த ராகுல் காந்தி போன்ற அரசியல்வாதிகள் இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு அவங்களுக்கு. நம்ம நினைக்கிறது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு, இன்னும் என்னென்ன நடக்கலாம் நடக்கக்கூடும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஆக மொத்தம் இது சரி. இதையெல்லாம் யோசிச்சு தான் அந்த நிகழ்வு நடந்த அதே ஸ்பாட்லேயே யோகிஜி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஜுடிஷியல் என்கொயரி வைக்க போறேன், உடனே அனௌன்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டாரு. ஓகே, ஜுடிஷியல் என்கொயரினா யார் யாரெல்லாம் மாட்டிக்க போறாங்கிறது இவங்களுக்கு தெரியல இன்னும்.
இப்போ சமீபத்தில் கிடைத்துள்ள தகவல் படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி கேமராக்கள் பொருத்திருக்காங்க. அந்த கேமராக்கள் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக 120 பேர் இந்த மாதிரி இன்சிடென்ட்டில், அதாவது இந்த விபத்து நடந்தது இல்லைங்களா, அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. யோகி வந்து தீவிரமாக அதை வந்து கையில் எடுத்து செய்யணும்னு சொல்லியிருக்காரு.
யார் யாரெல்லாம் குற்றவாளிகள்னு நிரூபிக்கப்பட்டால் கடுமையாக தண்டனை விளைவுகளை சந்திக்க வேண்டியும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காரு. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு அளவிலான முன்னெடுப்பு செய்யப்பட்டுள்ளது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று வந்து இந்த சுவாமி சங்கராச்சாரிய அவிமுக்தேஸ்வரானந்த சொன்னா இல்லையா, அவருடைய மெசேஜ் இந்த மாதிரி யோகிஜியை ரிசைன் பண்றதுக்கு என்னத்துக்காக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, சம்பல்பூர்ல வந்து உங்களுக்கு எல்லாருமே தெரியும், ஒரு மிகப்பெரிய கோவில், அதன் மேல மசூதி கட்டப்பட்டிருக்கிறத வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே மூலமா ப்ரூவ் பண்ணி அது கோர்ட் ஆர்டர் மூலமா அதை இடித்து தள்ளப்பட்டு கோவில் மீட்கப்பட்டது. ஆனா அந்த ஒரு கோவில் மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருந்த இடத்துல 84 கோவில் அந்த மாதிரி மீட்டெடுத்ததோட அல்லாம அங்க வந்து பூஜை டெய்லி இது எல்லாமே ஆரத்தி எல்லாமே நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளையும் யோகி அரசு செஞ்சிருக்கு. இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு எரிச்சலை உண்டாக்கியிருக்கு அப்படிங்கிறது எல்லாருடைய ஒப்பீனியன். சரி, அடுத்ததாக இப்ப பார்லிமெண்ட்ல வந்து வக்ஃப் பில்லு வரப்போகுது, அதிலிருந்தும் விலகி விடுங்கள் அப்படிங்கிற ஒரு மறைமுக ஒரு எச்சரிக்கையாக இதை பார்க்கறாங்க அப்படிங்கிறதும் மக்களுடைய ஒப்பீனியன். ஸோ இதெல்லாம் இருக்கு. இதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, எப்படியாவது இவங்களை கலைச்சிடக்கூடாதா, நம்மளுடைய கடை மூட வேண்டியதாகிடுமா அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகளுமே பயப்படுவதாக ஒரு தகவல் வந்திருக்கு. சரி, இவங்க எல்லாருக்கும் என்ன புரியல அப்படின்னா, யோகியோ மோதியோ தண்ணீரில் இருக்கக்கூடிய முதலைகள், அவங்க கூட போய் இவங்க எதிர்த்து சண்டையிடுவதாக இருந்தால், முதலைக்கு வந்து நிலத்துல இருக்கிற தண்ணீர்ல இருக்கும்போது தான் சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படிங்கிறத ஒரு அந்த புரிதலே இல்லாம போய் இவங்க மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. மகர் அப்படின்னா என்னுடைய டிரைவர் சொன்னதான், மகர் க சாத் லட்ராய் லோக் அப்படின்னாரு. அதாவது மகர்னா முதல, சாத் அப்படின்னா அதன் கூட, லட்ராய் அப்படின்னா சண்டை போடுறது அப்படின்றத அவர் சொன்னார். ஸோ இதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயமா இந்த வீடியோவில் நான் கருதினேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.